ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு நான் ஒரு புதிய ஸ்டோரியோட தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு முப்பத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இரண்டு நண்பர்கள் சந்திச்சுக்கிறாங்க. இரண்டு நண்பர்கள் சந்திச்சுட்டு இருக்கும்போது அவங்க வந்துட்டு பார்க்குறாங்க. அவரை பார்க்கும் பொழுது அவர் ஒரு மாதிரி ஒரு இதுவாக இருக்கிறாரு. இவரோட இவர் வந்துட்டு கோட் ஷூட்லாம் போட்டு ஒரு இதுவாக இருக்கும் பொழுது அப்போ அவர் கேட்குறாரு, ஏய் நீ நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேசிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் வந்துட்டு அவர் அந்த ஃப்ரெண்டு அந்த பையனோட அவர் அந்த கோட் ஷூட்லாம் போட்டிருக்காரு பாருங்க, அவர் வந்துட்டு வா என்னோட காரில் போய் விட்றேன் அப்படின்னு. ஏன்னா அவரோட தோட்டத்தை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு இதுவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏழ்மையாக இருக்கிறார் போல இருக்குன்னு. இல்லை அப்படின்னா இதுதான் என்னோட காரு அப்படின்னு சொல்லிட்டு ரேஞ்ச் ரோவர்ஸ் காரை காமிக்கிறாங்க. காமிச்சு காமிச்சதுக்கப்புறம் அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கா பார்க்குறாரு. எனக்கு இவ்வளோ இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இவ்வளோ இப்படின்னு சொல்லி பண்ணுறாரு. அப்போ இவர் வந்துட்டு அவரோட வீட்டுக்கு கூப்பிட்றாரு. அந்த ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூப்பிடும்போது அவர் சொல்கிறாரு, இல்லை நான் வர்றேன் அப்படின்னா, இல்லை அவனை வா என்னோட காரில் விட்டுறேன் அப்படின்னா, நீ என்ன என்ன பண்ணுற அப்படின்போது நான் சின்னதாக ஏதோ எஸ்டேட் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, உனக்கு கடன்லாம் எதுவும் இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் வேண்டாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது இல்லைப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கார் கூப்பிட்டுருக்கேன், நான் வந்துடும், அந்த கார் வந்துடும், அந்த காரில் நான் போய்க்கிறேன் போது அவரோட கார் வந்துட்டு ரெண்டாயிரத்தில் உள்ள பழைய மாடல் கார் வந்துட்டு ஒரு ஹோண்டா கார் மாதிரி வந்து வருது. அவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு போகிறாரு, போயிடுறாங்க. அப்புறம் இவரோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு இவர் வர்றாரு. வந்துட்டு அவர் பார்க்குறாரு, அவ்வளோ பெரிய மாட மாளிகையாக இருக்குது. அந்த மாட மாளிகையில் ஃபுல்லாக வந்துட்டு இவர் பார்க்குறாரு. இவருக்கு அப்படியே இவங்களை இவர் பார்க்கும் பொழுது அவருக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு ரெண்டு நாள் கழித்து நான் கூப்பிட்றேன், என் வீட்டுக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்லும்போது சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஒரு வாரம் கழித்து அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட காரில் சொந்த காரில் அவங்க போகிறாங்க. அவங்க கார் அனுப்பிச்சு விட்றாங்க. அவங்க அந்த காரில் அவங்க போகலை. திருப்பி இவரோட சொந்த காரில் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் அந்த ரேவஞ்சர் காரில் போகிறாங்க. காரில் போகும்பொழுது அப்போ அவங்க கேட்குறாங்க, அந்த மாதிரி இவரோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ அவர் வீடா இங்கே உள்ளதா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போகிறாங்க. அதாவது ரோடு வந்து காட்டு பகுதிக்குள்ளே போகிறாங்க. காட்டு பகுதிக்குள்ளே போய்கிட்டு இருக்கும்போது அப்போ அந்த இடத்த உள்ளே போகிறாங்க. ஒரு பெரிய அழகான ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது ஒரு வில்லா மாதிரி இருக்குது. முன்னாடி வெறும் காடு கீடுமா இருக்குது. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் பெரிய இது நாலு காரு உள்ளே நிற்கிது. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே போனால் எல்லா வசதிகளும் உள்ள நாலு பெட்ரூமு, அழகாக டைனிங்கு, ஃபுல்லாக செதுக்கப்பட்ட இடங்கள் மாதிரி அரண்மனை மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ அவர் இப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன இவங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில அவங்க மனைவியை கூப்பிடும்போது அவங்க மனைவி அவரோட ஏழ்மைத்தனத்தை பார்த்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இல்லை அவன் என்னோட கிளாஸ்மேட்டு, அவர் என்னோட அவன் என்னோட ஃப்ரெண்டு, அதனால நீ வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள சர சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அவங்க உள்ள போய் அவங்க வீட்டெல்லாம் பார்க்கும்போது அப்ப இவர் யதார்த்தமா அந்த ஒரு டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் கம்பெனி, அவரோட ஒரு கம்பெனியோட அவரோட கம்பெனி அந்த கார் வச்சிருக்காருல்ல, காஸ்ட்லி கார் வச்சிருக்காருல்ல, அவரோட கம்பெனியோட இது இருக்கும்பொழுது, சார் இது இது என்னங்க இது அப்படின்னு கேட்கும்போது, இதுதான் என்னோட கம்பெனி, இதில் ஒரு அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கம்பெனியில் தான் நான் வேலை பார்க்குறேன், இந்த கம்பெனி வந்து முப்பத்தெட்டுன்னா, அப்போ அந்த ஏழ்மையாக இவர் யோசிச்சார் பாருங்க. அவர் சொல்கிறாரு, இந்த கம்பெனியில் தான் என்னோட இது என்னோட கம்பெனி, நாற்பது பர்சன்டேஜ் ஷேர் எனக்கு மட்டும் வந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது, இவரோட ஓனர் யார் அப்படின்னு கேட்கும்போது, இவருக்கு சம்பளம் கொடுக்குற ஓனரே இவர் தான் அப்படின்னு. ஏன்னா இவரும் அவரோட ஃப்ரெண்டும் தான் வந்து இந்த கம்பெனி ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது இவர் மூலமாக தான் இவருக்கு சம்பளம் வருதுங்கிறது அவருக்கு தெரியாது. அப்போ அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியில் வர்றாங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு வெளியில் வரும்போது அவங்க மனைவியை பார்க்குறாங்க. அப்போ தான் இருக்கப்பட்டவன் ஒரு மாதிரி ஆடுவான், இல்லாதப்பட்டவன் எப்படி இருப்பாங்கிறதுக்கு தான் ஒரு கருத்தங்கள். இது எப்படி இதில் வந்து என்ன நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது கடன் வாங்கி கார் வாங்கி வீடு கட்டி இதெல்லாம் ஆடம்பரமாக காமிச்சோம்னா அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்த அவர் சிம்பிளாக வாழ்ந்தார். ஸோ இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரே மாதிரி வாழ கற்றுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நிலையா இருப்போம், ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது, விரைவில் அது சால்வ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.